Chennai தலைமை செயலகத்தில் இன்று பல்வேறு திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் Stalin அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார். அதன்படி மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் மகளிர் நல்வாழ்விற்காக நாற்பது கோடி ரூபாய் செலவில் முப்பத்தி எட்டு நடமாடும் மருத்துவ ஊர்திகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. முதலமைச்சர் அலுவலக நுழைவாயின் அருகில் டிஜிட்டல் மேமோகிராஃபி, இசிஜி கருவி, செமி ஆட்டோ அனலைசர் உட்பட பல வசதிகளுடன் ஒன்று புள்ளி பத்து கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ள நடமாடும் மருத்துவ ஊர்தியை முதலமைச்சர் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நூற்று தொன்னூற்று ஆறு உதவியாளர் மற்றும் பதினெட்டு வட்டார சுகாதார புள்ளியியலாளர் பணியிடத்திற்கும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பது திறமிகு உதவியாளர் இரண்டு பணியிடங்களுக்கும் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருப்பத்தூர், நாமக்கல், மயிலாடுதுறை, விருதுநகர், திண்டுக்கல், நீலகிரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, அரியலூர், திருவாரூர், கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் அறுபத்தி இரண்டு கோடி ஐம்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூற்று நாற்பது பணிபுரியும் மகளிர் பயன்பெறும் வகையில் பனிரண்டு புதிய தோழி விடுதிகள் அமைக்கும் பணிகள், கோயம்புத்தூர் பூஞ்சோலை அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் மற்றும் திருச்சிராப்பள்ளி அரசினர் கூர்நோக்கு இல்லத்திற்கு இருபத்தி ஏழு புள்ளி தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய கட்டடங்கள் ஆகியவற்றிற்கு அடிக்கல் நாட்டி, Chennai ராயபுரம் அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை சார்பில் காஞ்சிபுரம் வள்ளல் பச்சையப்பன் சாலையில் அமைந்துள்ள காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் அண்ணா பட்டு விற்பனை வளாகத்தை மூன்று கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டதை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.